என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் நான் உனக்கு சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். என் குழந்தையே, நீ தொட்ட இந்த இலைக்கு உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டம் உனக்கு நடக்கும். அது எதனால் நடக்கும், யாரால் நடக்கும் என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அம்மா நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உனக்காக உன்னை தேடி வருகின்ற தாயானவள் ஒரு அதிர்ஷ்ட செய்தியோடு உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அதனை என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை என்னவென்று உன் முன்னால் எடுத்துச் சொல்லிட நான் எப்பொழுதும் வருகிறேன் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாயல்லவா? வராகியே ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் காண்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கும் பொழுது அதனை நீ உன் வசமாக்கிவிட வேண்டும். நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக கேட்டு அதை நீ உனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன்னோடு எந்த நிலையில் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ உணரத் தயாராக இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக சரியானதொரு மாற்றத்தை கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் நான் வந்து தருகின்ற இந்த விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் சரி, ஏதுவாக இருந்தாலும் சரி, அவை அத்தனையும் உனக்கு நடக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லா நேரத்திலும் நாம் சரியான பாதையில் பயணிக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது ஒரு தவறு அதில் நடக்கும் பொழுதுதான் நமக்கே சில உணர்வுகள் தோன்றுகின்றது. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஏதோ ஒன்று நமக்கு மிகுந்த காயத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது என்று, நம்மை சுற்றி நடக்கின்ற ஏதோ ஒரு விஷயம் நம்முடைய மனதிற்குள் தீராதொரு பகையை வளர்த்து கொண்டிருக்கிறது என்று, இப்படி நாம் செய்கின்ற தவறுகள் ஏதேனும் ஒன்று நம்மை சுற்றி இருக்கும் பொழுது அதை என்னவென்று நாம் கவனிக்க தொடங்கிவிட்டால் இந்த வாழ்க்கை நமக்கு விரும்பிய நிலைகளில் பல நல்ல மாற்றங்களை சரியாக தரும் அல்லவா? இனி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ வருந்தி நிற்க வேண்டிய கட்டாயம் உனக்கில்லை. இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்குமோ ஏது கொடுக்குமோ என்று சொல்லி நீ பதற வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்.
இந்த நிலை, இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று யோசிக்க வைத்து விட்டது. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு என்னவென்று புரிய வைக்க தயாராகிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு இனியும் தயங்காதே. இது போன்ற எண்ணங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை ஒருபோதும் நீ பதறாதே. உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நீ விரும்பிய விஷயங்களை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிதலுக்குள் வைத்திருக்க வேண்டும். இந்த வராகி நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் இதுவரை நீ கடந்து வர முடியாமல் தவித்து நின்ற பல விஷயங்களுக்கான முற்றுப்புள்ளி உனக்கு வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதற்காகத்தான் இன்று இந்த இலையை தொட வேண்டிய பாக்கியம் உனக்கு கிடைத்தது என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் கலங்குவதற்கான அவசியம் இனி உனக்கில்லை. இனி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் உன்னுடைய முழுமையான சிந்தனைகளும் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். நீ எதுவெல்லாம் உன் வாழ்க்கையாக மாறும் என்று நினைத்தாயோ, எந்த விஷய எல்லாம் உன் வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ, அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று உணரத்தான் வேண்டுமல்லவா? இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தட்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கான வாழ்க்கையை உனக்கென்று கொடுக்கட்டும். மனது எப்பொழுதும் தெளிவாக படி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்க வருகிறதல்லவா? இந்த நேரத்தில் என் பிள்ளை எதையும் நீ விட்டு விடாதே. இந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக தொலைத்து விடாதே. உன்னை சுற்றி உனக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி நீ கலங்கியதற்கெல்லாம் உனக்கான நல்ல பலன்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் போகிறது என்பதும் இனிமேல் நீ கண்கூடாக காணப்போகின்ற ஒரு விஷயமல்லவா? ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளை நீ இன்னமும் மனதிற்குள் நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இனி இவையெல்லாமும் நீங்க வேண்டிய கால நேரம். இவை அத்தனையும் உன் வாழ்க்கையில் உனக்குரிய மன மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்க வேண்டிய கால நேரம். இனி எதுவானாலும் நீ எந்த நிலையில் இருந்தாலும் உனக்கு வேண்டியதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. யாரிடத்திலும் உதவிக்கென்று நிற்காமல், யாரிடத்திலும் சென்று எதற்காகவும் கையேந்தி விடாமல் நமக்கான விஷயங்களை நாம் நல்லபடியாக தேடி பெற வேண்டும் என்பதில் உனக்குள் இருக்கின்ற உன்னுடைய சிந்தனைகள் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய பலன்களை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு இந்த வாழ்க்கை ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்க வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் அதிலிருந்து நாம் விலகிவிடக்கூடாது. ஒருபோதும் அந்த விஷயத்திலிருந்து நாம் தவறிவிடக்கூடாது. நமக்கு நடக்கும்போது நல்லது நடக்கும் என்பது நம்முடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்க வேண்டும். நமக்கு கிடைப்பது எல்லாமும் நமக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பது நம்முடைய மிகப்பெரிய மாறுதலாக இருக்க வேண்டும். இனி எதற்குமே நாம் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் இங்கு எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்து செல்ல முடியாது. என்ன நடந்தாலும் அதை நமக்குரிய சந்தோஷமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் நாம் நம்முடையதாக நடத்தி கொடுக்க வேண்டும். எல்லா நிலையிலும் இந்த வராகி உன்னை தொடர்கிறாள் என்றால் அதற்கு என்ன காரணம்? என் பிள்ளைக்கு உண்மையாகவே வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்க தயாராக இருப்பதனாலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் கிடைப்பதனாலும் தானே அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். ஒரு இலையை காண்பி இது தொட்டால் உனக்கு அதிசயம் நடக்கும் என்று சொல்வது என்ன விளையாட்டு காரியமா? சில பிள்ளைகள் கேலியாக நினைக்கிறார்கள். சில பிள்ளைகள் அம்மாவிற்கு வேறு வேலை இல்லை என்று நினைக்கிறார்கள். ஒரு சில பிள்ளைகள் மட்டும்தான் என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அம்மா நமக்காக நல்லதை நடத்த வந்திருக்கிறாள் என்பதனை தெரிந்து கொண்டு இப்பொழுது என் வார்த்தைகளை முழு மன நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நிலையை மாற்றிவிட நான் நிச்சயமாக தயாராக இருக்கிறேன். உனக்கான இந்த நேரத்தை உன் கைகளில் ஒப்படைத்துவிட நான் எப்பொழுதுமே உன் முன்னால் நிற்கிறேன். அதனால் இந்த நேரம் இந்த வாழ்க்கை தருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதை என்றும் என்றென்றும் நீ தவிர்த்து விடாதே. உனக்கு வேண்டியது எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடக்க வேண்டும். நீ விரும்பியது எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த மன நம்பிக்கையையும் மன உறுதியையும் தந்துவிட வேண்டும் என்பதனால் இந்த நேரத்தில்தான் நான் உன்னை தேடி வந்து அந்த அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எதற்காக வெல்லாமோ நீ பட்ட கஷ்டங்கள் என்னவென்று உன்னுடைய மனதிற்குள் நிற்கின்ற நேரம் என் குழந்தை எதை எதையெல்லாமோ சிந்தித்து நீ மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளாகி நிற்கின்றாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த மன வருத்தங்களை எல்லாம் போக்க வேண்டும்.
உனக்குள் இருக்கின்ற இந்த தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் வெளியே எடுக்க வேண்டும். உன்னை தொடர்கின்ற பல விஷயங்களுக்கு இன்றோடு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். உன்னை சுற்றி வருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு உணர்த்த வேண்டும். உன்னை தேடி வருவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று உனக்கு புரிய வைக்க உன் அம்மா நான் ஒவ்வொரு முறையும் உனக்கான முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எக்காலத்திலும் நாமாக வாழ்ந்து நமக்கான வாழ்க்கையை நம்முடைய சிந்தனைகளுக்குள் கொண்டு வந்து நாம் வாழ நினைக்கும் பொழுது அது எப்பொழுதும் பேரதிசயத்தை நமக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மிகப்பெரிய வெற்றியை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, நீ உனக்கே உனக்கென எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியின் படிகளை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நாம் நடந்து முடிந்த விஷயங்களுக்காக கலங்கி நின்றது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக என் பிள்ளை எப்பொழுதும் நீ சந்தோஷமான ஒரு மாற்றத்தை உறுதி செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதை எதையெல்லாமோ இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்து விட்டது. எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாமோ இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுத்து விட்டது. இதற்கு மேல் இந்த வாழ்க்கையை வாழக்கூடிய பக்குவத்தையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுவிட்டாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி உனக்கு நடப்பது என்ன, உனக்கு கிடைப்பது என்ன என்று நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னை தேடி இந்த தாயினுடைய அன்பு உன்னை தொடர்கின்ற நேரத்தில் இனி எப்பொழுதும் உனக்கு தெளிவானதொரு வாழ்க்கைக்கான அற்புதமான பதிலும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் என் குழந்தைக்கு நான் தரக்கூடிய வெற்றிகள் ஒவ்வொன்றும் இனி நீ நினைத்து நினைத்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு உனக்கு மிக பெரிய வெற்றியாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ தொலைத்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று யோசித்து இந்த வாழ்க்கையில் உனதாக கற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் முன்னால் நான் வருவது உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்று நிச்சயமாக உனக்குரிய புரிதலை உனக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே.
நீ தொட்ட இலை இன்று சஷ்டி நாளில் முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை அல்லவா? கந்தனுக்கு உகந்த வெற்றிலையில் தீபத்தை ஏற்றுகின்ற பிள்ளைகள் நினைத்ததையெல்லாம் அப்பன் நடத்தி கொடுப்பார் என்பதுதானே உண்மை. என் குழந்தையே, தாம்பூலத்தட்டில் வெற்றிலையை பரப்பி அதில் சந்தனம் குங்குமமிட்டு அதன் நடுவில் நீ விளக்கு வைத்து தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயமாக கந்தன் நீ கேட்கின்ற அந்த வேண்டுதலுக்கு நிச்சயமாக செவிசாய்த்து உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுப்பார். சரி, நீ விளக்கு ஏற்ற வேண்டாம், குறைந்தபட்சம் வெற்றிலையாவது உன்னுடைய பூஜை அறைக்குள் கொண்டு வந்து சேர்த்து விடு. நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். ஒரு பெருமகிழ்ச்சியான உண்மைகளை நிச்சயமாக உனக்கு நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதும் உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையின் உனக்குரிய வெற்றியை உனக்கே உனக்கானதாக உறுதிப்படுத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எதற்கும் இந்த வாழ்க்கையில் நாம் அவ்வளவு சுலபமாக கலங்கிவிட முடியாது. எதற்கும் இந்த வாழ்க்கையில் நாம் அவ்வளவு எளிதாக எதையும் விட்டு கொடுத்து விட முடியாது. நாம் படுகின்ற பாடுகள், நாம் அனுபவிக்கின்ற சோதனைகள் என்று இவையெல்லாமும் உன்னை ஒவ்வொன்றாக அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல சிறப்பான விஷயங்களை உரியதாக்கி கொடுக்கட்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நொடி, இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நொடி என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது நான் உன் வாழ்க்கையில் இது போன்ற அதிசயங்களை நடத்துவதற்கான காரணத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொள்வாய். உன்னை தொடர்கின்ற நேரம், உன்னை சூழ்கின்ற விஷயங்கள் என்று உனக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களிலும் இருந்தும் நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். மனது இறுக்கமாக இருக்கிறது என்றால், அல்லது யாரிடத்திலும் எதையும் பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு மனநிலையில் இருக்கிறது என்றால், தெய்வ சக்தியை நாடிச் செல். தெய்வத்தின் முன்னால் அமர்ந்து கொள். ஒரு சில நிமிடங்களிலேயே உன்னுடைய மனது தெளிவிற்கு வந்துவிடும். அதுதான் தெய்வத்தின் மகிமை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.